Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், PKL 11 ஆரம்பிக்கணும் என்ன அக்டோபர் 18? எஸ், நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். நேற்று நிறைய நேயர் கேட்டாங்க, சார் பவன் ஷெராவத்தை பற்றி அந்த கிருஷ்ணகுமார் கூட என்னமோ பேசியிருக்காரு, அது கொஞ்சம் ஹிந்தியில் பேசியிருக்காரு, டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னாரு. ஸோ அதனால் கடற்கரை இந்த அவசரமாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா என்னோட ஸ்டார்டிங் 7 ஆல்ரெடி telugutitans போட்டேன். ஸோ telugutitans இந்த சீசன் இன்னும் கிரிக்கெட்டில் எப்படி ஒரு விராட் கோலியோ அந்த லெவல் பவன் ஷெராவத் கபடியில். அது நான் சொன்னல, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கடந்த சீசன் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல, பர்ஃபார்ம் பண்ண விடலை, PKL இன்ஜூரி ஆகிட்டார். இந்த வாட்டி Pawan Sehrawat is Pawan Sehrawat, Pardeep Narwal, Naveen Express, Arjun Deshwal, Maninder Singh இவங்கெல்லாம் வேறு பிராக்கெட். இந்தியா கபடி பற்றி நீங்கள் எழுதினா இவங்க பேர்லாம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு இவங்கெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணாங்க. அஜய் தாக்கூர் ஆகட்டும், இன்னும் இந்த பாஸ்டில் நடந்ததெல்லாம் சொல்கிறேன் நான். ரைட், இப்போ வந்து இப்போ இந்த PKL 7ல் எத்தனை 10 சீசனில் கடைசி 3 சீசனாக வந்து 8, சீசன் 8, சீசன் 9, சீசன் 10, 12 12 12 12 மூணுமே கடைசி. PKL 7ல் 11th. இவங்க விளையாண்ட எத்தனை சீசனில் PKL 2ல் மட்டும் தான் தேர்டு வந்தது. பிரான்ஸ் மெடல்னு ஒன்று கொடுத்தாங்க. அப்போது 2 குரூப் இருந்தது. ஸோ அதுபடி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த 4 வருஷமாகவே இவங்களோட பர்ஃபார்மன்ஸே சரியில்லை. இவ்வளோக்கும் அவங்க அஜய் தாக்கூர் விளையாண்டாரு, பவன் ஷெராவத் போன வருஷம் விளையாண்டாரு, சித்தார்த் தேசாய் விளையாண்டாரு, ராகுல் சௌத்ரி விளையாண்டாரு. இன்னும் பிக் ஸ்டார்ஸ் ரெப்ரசென்ட். நான் எப்போ சொல்கிறேன், பெரிய பெரிய ஸ்டார் இருக்கிறனால கப்பு ஜெயிக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படி பார்த்தா RCB நேரம் 10 கப்பு ஜெயிச்சிருக்கணும், உங்களுக்கு தெரியும். எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இவர் என்ன சொன்னார்னு இப்போ நான் கரெக்டாக சொல்கிறேன். கிருஷ்ணகுமார் கூட வெரி எக்ஸ்பீரியன்ஸ்டு கோச் our. And ஒரு குட் திங் telugutitans பண்ணது என்னன்னா, போன கோச்சை நீ கிளம்புன்னு சொன்னது ஒன்று. டோர்னமெண்ட் முடிஞ்ச உடனே உடனே வந்து இவர் அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க கிருஷ்ணகுமார் ஹூடா. அதனால ஆப்ஷனுக்கு ரெடி பண்ணவே இவருக்கு 5-6 மாதம் கையில் இருந்தது. நல்லா ப்ரிப்பேர்டாக வெல் பிளான்டாக தான் வந்து பர்ஃபெக்டாக எடுத்து வச்சிருக்காங்க. பாருங்க, ரைடரே பாருங்களேன், பவன் ஷெராவத், பிரஃபுல் ஜவாரி இருக்காரு, ரோஹித் ராத்தி, நிதின் ராவல் அண்ட் மஞ்சித் சர்மா ரொம்ப டால், அவர் டெல்லிக்கு விளையாடுறவர், ஓம்கார் பட்டீல். டிஃபென்ஸ் பார்த்தீங்கன்னா அப்கோர்ஸ் கிஷன் தோல் பிக் நேம், மிலப் ஜவாரி ஈரானியன் பிளேயர் ஆகட்டும், சங்கர் கடாய், அப்புறம் அங்கித் ஜாக்லான், இவங்களாம் ஃபென்டாஸ்டிக் பிளேயர். ஆல்ரவுண்டர் விஜய் மலிக், அமித் குமார், அப்புறம் நம்ம சஞ்சீவி இவர் வேறு இருக்காங்க. So they've very good side. அதனால இந்த வாட்டி நல்லா இன்னும் இவங்களை பற்றி நிறைய அனலைஸ் பண்ண டைம் இருக்குது நமக்கு. அடுத்த வாரம் எடுத்துகிட்டு வரேன். இவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, எல்லாமே லேட்டர் ஆன் வரும். ஏன்னா டைம் நிறையா இருக்குது நமக்கு. 12 டீமை பற்றி பேசுவோம். உங்களுக்கு எந்தெந்த டீம் ஃபர்ஸ்ட் ஒன்று லிஸ்ட்டு கொடுங்க, அது தகுந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறேன். சரி, அது இருக்கட்டும். இப்போ இதை பேச கிருஷ்ணகுமார் என்ன சொன்னார் அது சொல்லு அப்படிங்கிறீங்களா, அதை சொல்லிடுறேன். கிருஷ்ணகுமார் ஹூடா அவர் என்ன சொன்னார்னா கடகன்னு ஹிந்தியில் சொல்லிடுறேன், அப்புறம் அதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். இது தெரிஞ்சவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தெரியாதவங்களுக்கு this will be helpful also. உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் இருந்தாலும் சொல்லுங்கள், opinion differs, it matters, right? அவர் கேட்டப்போ அவர் சார், पवन शेरावत ने एक बार मुझे बोला था कि मैं आपके अंडर खेलना चाहता हूँ. और ஒரு வாட்டி பவன் ஷெராவத் சொன்னாரா, நான் உங்க கூட விளையாடணும், நீங்கள் என் கோச்சாக இருக்கும்போது நான் விளையாடணும்னு. आज तक मैं वो नहीं भूला वो बात है, अभी तक मेरे कानों में गुजरी रही है. அதாவது நான் இது வரைக்கும் அந்த வார்த்தையை நான் மறக்கவே இல்லை, என் காதில் இன்னும் ஒழிச்சிக்கிட்டே இருக்கு அந்த சவுண்டுன்னாரு. ஆமாம், ஓ பவன் நை ஹோகா is பார் ஏ பவன் அழகி ஹோங்க. அந்த பவன் நீங்கள் பார்க்க மாட்டீங்க போன சீசன். இந்த வாட்டி will see a different Pawan Sehrawat. So அந்த அளவுக்கு அவரை நான் ரெடி பண்ணி உங்களுக்கு முன்னாடி கொண்டு வைப்பேன். और आपको ऐसा लगेगा कि ये telugutitans वो नहीं था जो था. அதாவது இந்த தெலுங்கு டைட்டன்ஸை போன வாட்டி இவ்வளோ தோத்தாங்கன்ற அளவுக்கு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா அண்ட் telugutitans இவ்வளோ பேட் பர்ஃபார்மன்ஸ் இனிமேல் பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்ட்டார். நானும் அதான் சொல்கிறேன், 12 கீழே போக முடியாது. ஆல்ரெடி 3 சீசனாக 12 வந்துட்டாங்க. ஸோ அவர் முக்கியமான விஷயம் பவனை இவங்க எஃபிஎம் யூஸ் பண்ணதாகட்டும், கிருஷ்ணன் தூள் எடுத்ததாகட்டும், சம் ஆஃப் the fantastic இது. அன்றைக்கி ஸ்டார்டிங் செவனில் சில பேரை விட்டேன் நான், ஓம்கார் பட்டேல், பிரஃபுல் ஜவாரே, இவங்கெல்லாம் பெரிய very good player also. So Pawan Sehrawat Krishna Dhull ஜோடிக்காக நிறைய ஸ்ட்ராட்டஜி பண்ணி தான் அந்த ஆப்ஷனுக்கு வந்து ஆப்ஷன் வரும்போது கிளியர் மைண்டோட தான் வந்தோம், என்ன பண்ணணும் யாரை எடுக்கணும்னு. एंड और आप आने वाले समय में पता चलेगा कि तेलुगु का प्रदर्शन ऐसा है, ऐसा दिखता है जो पहले कभी नहीं था. அதாவது வரப்போகிற சீசனில் telugutitans பர்ஃபார்மன்ஸை பார்த்து இந்த 10 சீசன் இந்த மாதிரி நம்ம பார்த்ததே இல்லைன்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு அவங்களை பர்ஃபார்ம் பண்ண வைப்பேன்னு கான்ஃபிடென்ட்டாக சொன்னேன். இந்த கிருஷ்ணகுமார் தான் நவீன் எக்ஸ்பிரஸ் எல்லாம் ட்ரெயின் பண்ணுவார். So is not you knows what to do. டீமுக்கு என்ன வேணும்னு. வெறும் கோச் வந்து பவனையே குறை சொல்லிட்டு 2.5 கோடி கொடுத்தா 2.5 கோடி சொல்லி கொடுத்தா மோரல் தான் உடைமை தவிர பவனை கொண்டு அமைதியாக இருந்தார். அண்ட் நடந்ததை சொல்கிறேன் நான் ஒன்றும் உங்கள் இட்டு கட்டல. அண்ட் 5 மாதமாக இவர் ப்ரிப்பேர் பண்ணி தான் எடுத்துருக்காங்க. பார்ப்போம் இன்னொரு அவரோட கோச்சிங் ஸ்கில் எல்லாம் என்னன்னு போப்போம், நம்ம பார்க்கலாம் என்ன ஆகுது இவங்க பர்ஃபார்மன்ஸ். என்னன்னா இந்த கபடி ஒரே டீம் திரும்ப திரும்ப ஜெயிச்சுட்டே இருந்தேன்னா இந்த வாட்டி ஜெயிக்கணும். தமிழ் தலைவாசோ தெலுங்கு டைட்டன்ஸோ இன்னும் they have to win. புது டீம் வரணும், எல்லாம் பெரிய பெரிய பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ரைட். நேற்று நரேந்திரன் வந்து ஃபியூச்சர் கேப்டன் சொல்லியிருந்தாங்க மேனேஜ்மெண்ட் சோஷியல் மீடியாவில். தமிழ் தலைவர் அதை பற்றி வீடியோ போட்டேன், பார்க்காத போய் பாருங்க. கிரிக்கெட் ஏன் சார் பேசுறதே இல்லை, நீங்கள் பேசுகிற இதுலேயே நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. துலீப் டிராஃபி ரெடி ஆயிடுச்சு. கேஎல் ராகுல் ரிட்டையர்மெண்ட் பற்றி பேசணும், அது என்ன உண்மையா பொய்யா சில பேர் கேட்டீங்க, அதோட வீடியோ எடுத்துகிட்டு வரேன் இப்போதைக்கு தான். அண்ட் பவன் ஷெராவத்தை வந்து என்கிட்ட நிறைய வாட்டி சொன்னார் உங்கள் கூட விளையாடணுன்றதும், என் கால் இன்னும் ஒழிச்சிட்டே இருக்கு அவர் சொன்னது. அதனால தான் நான் ஆப்ஷனுக்கு வரும்போது கிஷன் தூலும் பவன் ஷெராவத் எப்படியாவது எடுத்துடணும்னு தான் நாங்கள் எடுத்தோம். பர்தேக்கு பீச்சை காமிக்கணும், நாங்கள் behind the scene behind the curtain நிறைய ஒர்க் பண்ணி தான் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்தோம். கண்டிப்பாக உங்களை யாரையுமே டிசப்பாயின்ட் பண்ண மாட்டேன். இந்த வாட்டி you'll see a different thing. நான் அதுவும் ஒத்துக்கிறேன். ஏன்னா உடனே அவங்க இவங்க மட்டும் தான் ஃபஸ்ட்டு உடனே கோச் அப்பாயின்ட் பண்ணது, அந்த கோச்சை நோத்தி விட்டுட்டு. ஸோ அதுக்கப்புறம் இவ்வளோ டைம் இருந்து இருக்கு பிளான் பண்ணுறதுக்கு. பார்ப்போம். எந்த ஒரு வீரருக்குமே சூப்பர் ஸ்டாராக இருக்காங்களே, டாப் கிளாஸ் பிளேயர் தட்டி தான் வேலை வாங்குவாங்க, திட்டிலாம் வேலை வாங்கவே முடியாது நீங்கள். ஸோ போன சீசன் அதான் நின்று நடந்தது. ப்ரெஸ்ஸுக்கு எல்லாருக்கும் முன்னாடி திட்டிகிட்டே இருந்தால் யாருக்கு தான் கோவம் வராது சொல்லுங்க பார்ப்போம். அப்படியே 200 பாயிண்ட் எடுத்தார் அந்த மனுஷன், இல்லைன்னா 300 எடுத்துருப்பார் அவர் போக்கில் ஃப்ரீயாக விட்டிங்கன்னா. மார்க் my word, இந்த வாட்டி கண்டிப்பாக 275 பாயிண்ட்ஸ் கிட்ட வருவார் பாருங்க Pawan Sehrawat. Is too good. Hopes is stay away from injury. ஏன்னா ஜிம்மு கிம்மு எல்லாம் போய் இந்தியாவுக்கு வேறு கேப்டனுங்க, இப்போ தான் ஏஷியன் கேம்ஸ்லாம் கோல்டெலாம் ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு. So he knows and high flyer இன்னும் கண்ணு முன்னாடி இருக்கு அவரோட பறக்கம். இதெல்லாம் பேட் ஸ்பைடர்மேன் மாதிரிலாம் பறப்பார் அவர். எனிவே அப்டேட் பண்ணி கிவ் your valuable comment. புரிப்பதற்கு நன்றி. Thank you so much. இன்னும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.